ஓர் ஊரில் ஒரு குயவனும் ஒரு வைரம் தீட்டுபவனும் அருகே வாழ்ந்து வந்தார்கள். இருவரும் அவரவர் தொழிலில் சிறந்தவர்கள். அவர்கள் செய்யும் பொருட்கள் பல ஊர்களில் உள்ள மக்கள் விரும்பி வந்து வாங்கிச் செல்வார். குயவனிடம் வைரம் தீட்டுபவன் ஒரு நாள், எப்படி இருக்கிறாய், உன் வேலை எப்படி போகிறது என்று கேட்டான். குயவனும் அதற்கு, அட போப்பா, எனக்கு களிமண்ணில் வேலை. நாளெல்லாம் சகதியை மேலே அப்பிக்கொண்டு கையெல்லாம் அழுக்காக்கிக் கொண்டு வேலை செய்யப் போகிறது. உன்னைப் போல் எப்போதும் கறை படியாமல் சுத்தமாக என் தொழில் இருக்க முடியவில்லையே. வர வர என்னுடைய தொழில் எனக்கு அலுத்துத் தட்டுகிறது என்று வருத்தப்பட்டான். அதற்கு வைர வியாபாரியோ, உனக்கென்ன தெரியும் என் வேலையைப் பற்றி? நாளெல்லாம் வைரத்தை தீட்டுகிறேன் என்று எத்தனை முறை நான் என் கையை அறுத்து கொண்டேன் என்று சொன்னார். உன் வேலையில் இந்த ஆபத்தெல்லாம் கிடையாதே. வேலை செய்து கையெல்லாம் புண்ணாகி போனதுதான் மிச்சம். அது மட்டுமின்றி நாள் முழுவதும் இந்த வேலையை தான் ஆபத்து என்று தெரிந்தே செய்ய வேண்டும் என்று அலுத்துக் கொண்டே புண்ணாகி போன தன் கைகளை வைர வியாபாரியிடம் காட்டினான். எல்லோரும் அவரவர் வேலையில் மகிழ்ச்சி இல்லையா? மகிழ்ச்சியான வேலை எது என்று இருவரும் சிந்தித்தார்கள். அவர்களுக்கு எதுவும் பிடிபடவில்லை. ஊரில் எல்லாரும் மதித்து நடக்கும் சிந்தனையில் சிறந்த பெரியவர் ஒருவர் இருந்தார். இருவரும் அந்த பெரியவரிடம் சென்று, ஐயா, எங்கள் வேலையில் அலுப்பும் ஆபத்தும் தெரிகிறது. எப்போதும் மகிழ்ச்சியாக செய்யக்கூடிய வேலை ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் செய்கிறோம் என்று கேட்டார்கள். பெரியவர் சிரித்தபடியே, உங்கள் இருவருக்கும் நீங்கள் செய்வதைத் தவிர வேறு வேலை ஏதாவது தெரியுமா? அவர்கள் தாங்கள் செய்யும் வேலைகள் மட்டுமே தமக்கு செய்ய தெரியும் என்று பதில் சொன்னார்கள். உலகிலே மண்பாண்டங்களும் தீட்டிய வைரங்களும் இயற்கையாகவே கிடைத்தால் என்ன நடக்கும் என்று அவர்களிடம் கேட்டார். எங்கள் வேலைக்கே மதிப்பில்லாமல் போய்விடும் என்று பயத்துடன் பதில் சொன்னார்கள். அப்படியானால் உங்கள் வேலைக்கு என்ன மதிப்பு என்று பெரியவர் கேட்டார். களிமண்ணை மண்பாண்டமாக உருவாக்குவதும் இயற்கையில் கிடைக்கும் வைரத்தை மின்னல் போல் பளபளப்பு என்று செய்வதும் தான் எங்களுக்கான வேலை என்று சொன்னார். உலகில் குறைகள் இருப்பதால் தான் உங்கள் இருவருக்கும் வேலை இருக்கிறது. அந்த குறைகளை நிவர்த்தி செய்யும் திறமை உங்களுக்கு இருப்பதால் உங்களை மக்கள் மதிக்கிறார்கள். அந்த திறமை மற்றவர்களை விட உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருப்பதால் தான் உங்களை தேடி வருகிறார்கள். நீங்கள் அதை பெரிதாக நினைக்காமல் குறைகளால் ஏற்படும் வருத்தங்களை பெரியதாக நினைக்கிறீர்கள். மகிழ்ச்சியும் மகிழ்ச்சியின்மையும் உங்கள் மனதிற்குள் தான் இருக்கிறது, செய்யும் வேலையில் இல்லை. குறைகளை அவற்றை நிறை செய்யும் வாய்ப்பாக பார்ப்பவன் மகிழ்ச்சியுடன் இருக்கிறான். குறையை அதில் உள்ள சிரமங்களையும் பார்ப்பவன் வருத்தத்துடன் இருக்கிறான் என்று அந்த பெரியவர் சொல்ல, அவரவர்கள் செய்கின்ற வேலையை சிறந்தது என்று புரிந்து கொண்டு அவரிடம் மன்னிப்பும் கேட்டனர். எந்த வேலையாக இருந்தாலும் கடமைக்காக செய்யாதீர்கள், உங்களின் கடமை என்று நினைத்து செய்யுங்கள்.